இதோ உங்களுக்காக இசை வெளியீட்டு விழா. So thank you so much. Okay, அழகான சில்வர் மெமெண்டோ இதோ.
பத்திரிகை, தொலைக்காட்சி, ஊடக நண்பர்களே, ரெண்டு வருஷம் கழிச்சு உங்கள் எல்லாரையும் நான் பார்க்குறேன். Please silence please. ஒரு தமிழர்கள் ஒரு விழாவை எப்படி நடத்துகிறாங்க அப்படின்றத டெல்லியிலேருந்து ஒருத்தங்க வந்திருக்கிறாங்க. அவங்க புரிஞ்சுக்கிறணும். தமிழர்கள் ரொம்ப டிசிப்ளின் ஆனவங்க, சொல்லாமல் புரிஞ்சுக்கிறணும். ப்ளீஸ். வரவேற்புரை. எனக்கு இந்த படத்துக்கும் நடிப்பை தவிர எந்த சம்பந்தமும் இல்லை. இருந்தாலும் எல்லாத்த விட வயசில் மூத்தவன்றதுனால வரப்பு வரவேற்புரை நடத்த கூப்பிட்ருக்காங்க. ஃபார்மாலிட்டிஸ். இங்கே மேடையில் இருக்கின்ற அத்தனை பேரும் வாரலாண்டவரிலிருந்து வந்திருக்கின்ற மிஸ்டர் சுந்தர் அவர்கள் என்னுடைய இனிய நண்பர். இந்த விழா நடப்பதற்கு is the key man எனக்கு. அவருக்கு என்னுடைய நன்றியையும் வரவேற்புரையும் தெரிவித்து, ராஜேஷ் என் பிள்ளை மாதிரி, ஆனால் பெரிய டைரக்டர், வருக என்று வாழ்த்துகிறேன். என்னுடைய cousin Xavier Britto, miss Xavier Britto, doctor Xavier Britto, Kerry Inde ஷிப்பிங்களுடைய chairman. அதையெல்லாம் சொல்கிறத விட உங்களுக்கு ஈஸியாக மாஸ்டர் தயாரிப்பாளர் அவர்களை நான் அன்போடு வரவேற்கிறேன். ஏன்னா அவர் மாதத்தில் முப்பது நாள் இருபத்தஞ்சி நாள் உலகம் சுற்றும் வாலிபனாக இருப்பார். ஒரு அஞ்சு நாள் தான் சென்னை எப்படி இருக்குன்னு பார்க்க வருவார். இப்போ வெளிநாட்டில் தான் இருந்தார். இந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வரணும்னு நான் வந்து அவருக்கு அன்போட அன்போட கட்டளையிட்டேன், வந்துட்டார். நன்றி. பக்கத்தில் என் மனைவி இருக்கிறாங்க, அவர்களையும் வருகை என்று வாழ்த்துக்கிறேன். என் மனைவி பற்றி சொல்லும்போது ஒன்றே ஒன்று, எங்கள் வீட்டிலே பெரிய கிரிட்டிக் அவங்க தான். ஒரு படம் எப்படி இருக்குன்னு அவங்கள வச்சு நம்ம எடை போட்டுடலாம். நல்லா இருக்குது ஒரு படம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை கேள்விப்பட்ட பிறகு ஒரு தடவை பார்ப்பாங்க. இன்னும் நல்லா இருக்குதுன்னு சொன்னால் ரெண்டு தடவை பார்ப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னால் மூணு தடவை பார்ப்பாங்க. இது எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் சரி, யார் நடித்தாலும் சரி, எவ்வளோ பிரம்மாண்டமான படமாக இருந்தாலும் சரி, நல்லா இல்லைன்னா போகவே மாட்டாங்க. ஆனால் இந்த குழு எங்கே வெற்றி பெற்றிருக்கிறது? இந்த இளம் குழு, இந்த கூரன் குழு இந்த படத்தை மூணு தடவை பார்த்துட்டாங்க. கூரனை she has seen three times. That is a symbol of success of the movie. நன்றி. என்னுடைய நண்பர், என்னுடைய எயிட்டிஸில் நான் டைரக்டர் ஆகும்போது யார் இருக்காங்களோ இல்லையோ, ஹீரோ இல்லைன்னா கூட இவர் இல்லாமல் நான் படம் எடுக்க மாட்டேன். ஒய்ஜி மகேந்திரா என்னுடைய அத்தனை படங்கள்லேயும் இருப்பார். அதன் தொடர்ச்சியாக இந்த படத்துலையும் இருக்கிறார். பொன்ராம் என்னுடைய பிள்ளை.
வா அப்படின்னா வந்துடணும். அவங்கள வரியான்னு கேட்க மாட்டேன் அவங்களையெல்லாம். நன்றி. இன்னும் பக்கத்தில் ஒருத்தர் இருக்கிறார், விஜய் ஆண்டனி. நம்பிக்கையின் நம்பிக்கையின் இன்னொரு உருவம் அது. கான்ஃபிடென்ட் அப்படின்னா என்னன்னா அது விஜய் ஆண்டனி. என்ன நடக்கட்டும் அதை பாசிட்டிவாகவே எடுத்துக்கிறார். அவர் வாயிலிருந்து நெகட்டிவாக ஒரு வார்த்தை வராது. ஒரு படம் ரிலீஸ் ஆகும், அது ஃபெயிலியர் ஆனாலும் அப்படி தான் சூப்பர் சார் அப்படிம்பார். அந்த அந்த வார்த்தை அவற்றை வந்து அந்த ஒரு நம்பிக்கையான ஒரு வார்த்தை. எத்தனை முறை தடுக்கி விழுந்தாலும் அத்தனை முறையும் மீண்டும் மீண்டும் அப்படி அப்படி எந்திரிச்சு நிற்பார். என்னுடைய வெல்விஷர். நன்றி. பக்கத்தில் எங்கள் படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் வருக. இன்னும் பக்கத்தில் இந்த படத்தினுடைய இயக்குனர் நிதின். எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கடைசியாக முக்கியமாக நான் இங்கே நன்றி சொல்ல வேண்டியது, வரவேற்க வேண்டியது திருமதி மாண்புமிகு திருமதி யாரும் சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும், மேனகா சஞ்சய் காந்தி. ஒரு திரைப்படத்தின் இசை வீட்டு விழாவுக்கு வந்திருக்கிறார். அவங்கள மாதிரி ஒரு சிம்பிளான பர்சனை நான் பார்க்கல. அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாரையும் அன்போடு கேட்டுக்கிறேன். It's a request, it's out and out ஒரு சினிமா விழா இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது. Cinema function out and out, முழுக்க முழுக்க கூரன் திரைப்படத்தின் music function, music release function. You can do pictures, but small budget pictures, to produce small budget pictures, it's very very difficult. அதை விட அந்த பிக்சரை ஜனங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது இருக்குல்ல, to reach the audience, public, it's very very big task.
அதனால் தயவு பண்ணி உங்களையெல்லாம் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், இந்த விழா முழுக்க முழுக்க இந்த சிறு படத்தை ப்ரமோட் பண்ணக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கணும். அது உங்கள் எல்லாரையும் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இதில் ஏன் மேடம் அவர்களை எதற்காக இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருக்குறோம்? ஒய் வெரி பர்டிகுலர்லி ஒரு பாரம்பரியமான ஒரு ஹிஸ்ட்ரி படைச்சவங்க இந்த ஃபேமிலி, அந்த ஃபேமிலியோடைய ஆரிஜின், அந்த ஃபேமிலியுடைய வாரிசு அப்படின்னு கூப்பிட்டுருக்குறோமா? இல்லை பொலிட்டிக்கல் இந்திய இந்தியன் பொலிட்டிக்கலில் இத்தனை ஆண்டு காலமாக so many years she has done services, அதுக்காக கூப்பிட்ருக்கோமா? பார்லிமெண்ட் மெம்பரா, மத்திய அமைச்சராக இருந்திருக்காங்க, அதுக்காக கூப்பிட்ருக்கோமா? நோ. இது எல்லாத்தையும் தாண்டி அவங்களுடைய மனித நேயத்துக்காக, ஃபார் ஹர் ஹியூமனிட்டி, அந்த ஹியூமனிட்டிக்காகத்தான் கருணை உள்ளம், கருணையான உள்ளம். அடுத்தது சிம்பிளிசிட்டி, அதுக்காக கூப்பிட்ருக்கோம். நான் வந்து பல தலைவர்களையெல்லாம் பார்த்துருக்குறேன். ஆனால் I never seen such a lady like this. Very simple. நான் அவங்கள டெல்லிக்கு போய் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என் நண்பர் சுந்தர் அவர்கள் தான் இந்த இந்த விழா நடக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானவர். அவர்கிட்ட நான் சொன்னேன், எனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க டெல்லியில், I want to go and meet and invite for the function அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னார், no no sir, she is very simple lady sir, you put a mail அப்படின்னார். ஒரு மெயில் போட்டேன், only mail. Next day response வருது, what's your content, for what you are as you are inviting me. நான் அந்த படத்தினுடைய இந்த படத்தினுடைய கண்டென்ட் ஒரு நாயை நாங்கள் மெயினாக வச்சு படம் எடுத்திருக்கோம். நாயுடைய உயிரும் மனித உயிரும் ஒன்று தான். அதை நீங்கள் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டேன். ஏன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும், விலங்குகளுக்காக மனிதர்கள் வாழ வேண்டும். For animals human should live, peoples for animal. Nineteen ninety two என்று நினைக்கிறேன். அதிலிருந்து அந்த அமைப்பு ஆரம்பிச்சு அந்த அனிமல்ஸை குழந்தைங்க மாதிரி, like children, they love, pet lover is pet lover. எங்கள் படமும் ஒரு நாயை மையமாக வைத்து அந்த நாயை சுற்றியே எடுக்கப்பட்ட ஒரு படம். அந்த ஒரு டாகுடைய சந்தோஷம், சோகம், வேதனை, போராட்டம், இதை மையமாக வச்சு எடு எடுக்கப்பட்ட ஒரு படம். இப்படிப்பட்ட ஒரு படத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு மனித நேயமுள்ள ஒரு தாய் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டு அந்த கண்டென்ட்டை அனுப்பிச்சோம். இம்மீடியட்டாக அவங்க ரிப்ளை பண்ணுறாங்க, seventeenth eighteenth I will come there. What is our program? அம்மா, seventeenth if you come you can see the movie. Eighteenth morning audio function is there. If you attend you'll be happy, you'll be honoured அப்படின்னு சொன்னேன். ஓகே, that's அவ்வளோதான். She came airport. நான் பயந்துட்டு நின்றுக்கிட்டு இருக்கேன். வெளியே வந்தாங்க. செக்யூரிட்டிலாம் நின்றுக்கிட்டு இருக்காங்க. செக்யூரிட்டி முன்னாடி அந்த காரில் ஏற போகிறாரு. அவரை நீ வேறு காரில் வா அப்படின்னு சொல்லிட்டு என்னை அந்த காரில் உட்கார வச்சுட்டாங்க. நானும் என் மனைவி அவங்க மூணு பேரும் ஒரு காரில் வரோம். Such simple. நான் எதிர்பார்க்கவே இல்லை. I never expect this. Thank you madam, thank you for your time, thank you madam. ஒரு நெக்ஸ்ட் டோர் ஒரு ஒரு பர்சன் மாதிரி என்கிட்ட சரளமாக பேசிட்டு வர்றாங்க. அவ்வளோ சிம்பிளிசிட்டி. அவங்க இந்த நிகழ்வுக்கு வந்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. So I welcome you madam, hearty welcome.
சொன்னாங்க அந்த படத்தை பற்றி. அதாவது இங்கே உட்கார்ந்துருக்க அத்தனை பேரும் இந்த படம் பார்த்துட்டாங்க. ஸோ இந்த படத்தை பற்றி நான் சொல்கிறத விட அவங்க சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Yes, yesterday madam also has seen the movie. எங்கே இந்த பசங்க எல்லாம் யூத் பசங்க, ப்ரொடியூசர் விக்கி எங்கப்பா இருக்க, கை தூக்குப்பா, டைரக்டர் எல்லாமே இருபத்தஞ்சி வயசு பசங்க, மியூசிக் டைரக்டர் அவருக்கு இருபத்தோரு வயசு தான் நினைக்கிறேன். எல்லாமே யூத், இளைஞர்கள், புது ரத்தம். அதனால் புது கண்டென்ட் அவங்களால கொடுக்க முடியுது. கண்டென்ட் is, நான் அது ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், இது ஒரு பிரம்மாண்டமான படம் இல்லை, ஆனால் பிரம் பிரம்மாண்டமான ஒரு கரு கரு உண்டு, ஒரு விஷயம் இருக்காது, அது பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும். இதுவரை நீங்கள் திரையில் பார்த்துருக்க மாட்டீங்க, அது மட்டும் என்னால் சொல்ல முடியும். மற்றதெல்லாம் படம் பார்த்தவங்க சொல்லுவாங்க. என்னை இதில் ஒரு கதாபாத்திரமாக நடிக்க வைத்து வச்சிருக்கிறாரு டைரக்டர். ஆக்சுவலாக எழுபத்தஞ்சி வயசு ஓல்டு மேனாக நடிக்க வச்சிருக்கிறாரு. ஆக்சுவல் ஏஜ் எனக்கு இருபத்தஞ்சி, டுவெண்ட்டி ஃபைவ், ஆ பட் செவன்ட்டி ஃபைவாக நடிக்க வச்சிருக்கிறாரு. இல்லை இல்லை, அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதாவது எழுபத்தஞ்சி வயசு இருபத்தஞ்சா நடிக்கலாம், இருபத்தஞ்சி எழுபத்தஞ்சா நடிக்க முடியாது. பட் நடிக்க வச்சிருக்கிறார். மெதுவாக பேசணும், மெதுவாக நடக்கணும், மெதுவாக எந்திரிக்கணும், மெதுவாக உட்காரணும். அப்படி நானும் வந்து எங்களுக்கு தெரியும் இத்தனை படங்கள் பண்ணியிருக்கிறேன். பட் இதில் அவர் என்ன சொன்னாரோ அதை நான் பண்ணியிருக்கிறேன். ஸோ அனைவருக்கும் என்னுடைய நன்றி இந்த விழாவுக்கு வந்ததுக்கு. மற்றபடி இந்த படத்தை பார்த்தவர்கள், those who are seen the movie, they will tell their opinion, they will tell your their. ஒன்று நான் ஒரு ஒரு விஷயம், yesterday madam has seen the movie, in the end I think she has said tears. அவங்க கண்ணில் கண்ணீரை பார்த்தேன் நான். அங்கேயே பசங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு எனக்கு தோணுச்சு.
அது அவங்களுடைய ஃபீலிங்கை I think she will Ganesh she will tell your feelings, everything. Thank you.
Former Minister of Women and Child Development of India, Maneka Gandhi is an environmentalist and animal rights advocate in India. She has earned international recognition and awards for her work. Miz Gandhi is a stalwart contribution in animal welfare, has been widely recognized world over. And not just that, and she has emerged as the largest animal welfare organization of the country with more than thirty-five shelters situated across India. Thank you, ma'am. Thank you so much for joining with us. It's a real immense pleasure. Please. I'm not gonna say a few words for you. You can take, stage is all yours, please.
Mister and Missus Chandrasekharan, ladies and gentlemen, all the members that put in the effort to produce a spectacular film, Kooran. I'm happy that I ex- was asked to come and I accepted. There is no such thing as a small film. There is a, there is a film with a small idea and a film with a great idea. And this is a great film with a great idea. And what is the basic idea? Without giving away the entire plot like my friend just did, um, it is a film that says all beings are one. Every one of them feels sad, feel happy, feel fear, want to live, want to live in peace. We talk about dogs. Let's just start with dogs. I have spent my life with animals from the time I was born, and I have seen that dogs speak, and it's not just dogs, cats, chickens, snakes, pigs, donkeys, all of them have a language. All of them communicate, and all of them understand us. We don't understand them. I want to give you a few incidents. When I was, um, I was going to inaugurate uh, something in a school called Woodstock in Mussoorie. And I was going with a gentleman in his car when he, we were talking about animals, and he said that I'm told that you can understand animals. And I said, sometimes I can if I'm lucky.
And we, his dog, we entered his house, and it was a long road, about four hundred meters to his house. And his dog was standing there with his wife. I had never met them before. They had just come to escort me to the school. And I said to him, your dog is saying that he hurt his paw in the morning, and it's hurting so much that he's not let anybody touch it. So the man said, mm-hmm, I don't believe this nonsense. So we went to the house, and he spoke to his wife, and she said, you know, your dog has been a nuisance since morning. He has hurt his paw, and he is not letting me dress the paw. I have had hundreds of these experiences. We had a person who came from England, a lady called Maria. She's written a book as well. And she came to India to tell us that she could speak to animals, or she could under-, not speak, she could understand them. So I took her to my hospital, which was one of the first animal hospitals in India. And a cow came, and she put her hand on the cow's head. And then she said to me, the cow said, to thank you, she was in an accident and you brought her to the hospital. She is fine now, but she, because she was hit on the head, she still gets headaches. So she said, can you give her something for the headaches? Then we went to a dog who was lying on an operation table. He, all his legs were broken. And the dog said to this woman that this morning, Missus Gandhi said to the doctor that I cannot stand to see this pain. Let us put him to sleep. And the doctor said, no, let's give him another chance. So he said, I want to tell her, please give me a chance. I want to live. It, I, when I went for my first election to Pilibhit, I went for a meeting and there was such a strong smell that I put my hands like this. I, I just could not stand there. And I was looking to see, are there any chemicals? Is there a sewage, something? And I found a donkey who was standing near the stage, and his entire body was full of pus. And he was rotting in front of me. So I left the meeting, took him home, called the doctor, drained the pus, started him on antibiotics. And we called him Dilip. So every, as he got better and better, every day the doctor would come to give him an injection. And as soon as he saw the doctor, he would hide behind a tree. Just put his face there so that if he could not see the doctor, the doctor could not see him. Then when I brought in more animals, he would quickly eat his food and then he would go and kick all their food away. Please go, please go. And one night, when he was completely well, it's one of the nicest nights of my life. This donkey at night, he ate some bhang and he went, lay on his back and he sang and he sang and he sang. And it was just wonderful to listen to his music. And he was just telling the stars, I'm so happy, I'm so happy. Thank you.
And when you see their happiness or you see their pain, you realize it is as profound, as deep as ours. The movie brings this out completely, that we are all one. Once I was going down a road in my constituency and a snake was passing by, a big, long black snake. And I stopped and we waited and the snake went by. Now, snakes cannot see very well. They cannot hear at all. But at night, when I went to sleep, the snake came and sat under my bed and just sat there the whole night and then went away in the morning. It was almost as if he had come to say thank you. There is no difference between you, me, her, the ant that scrambles when you try to step on it. There is no difference. Chickens have a complete dictionary, a language. Chickens, they get married, they get girlfriends, they tell lies. They, um, you know, they, when a boy, when a male chicken wants to, what do you call it in Hindi, we say patao, um, a female, he will tell her, look, there's food here. And then she'll come running and she'll see there's no food. And the second time he will call her again, see, no, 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 there's food here. And she'll come running and again there's no food. Third time when he calls her, she'll tell all her friends, jhoot bolta hai. And no girl will come. No girl will come after that because he's a liar. And when they get, when they get married, they have children. And then they get, after one or two years, they get a girlfriend. And there will be fighting in the house between the wife and the girlfriend. And <laughs> you know that famous, uh, question, why did the chicken cross the road? I've seen it myself. He and his girlfriend will wait on one side and they will make the wife cross the road just in case a car is coming so that she can get killed. And then when she comes back to tell them it's okay, then he will cross the road. There is no difference at all. This movie is the first movie I have seen which brings this out with great bravery. At, there has been, since you know what the story is, it's about a lawyer who takes up a case for a dog. Why I am telling you this is because in Bombay, as I was telling Mister Chandrasekhar and everybody else yesterday, there are many, many dogs are run over every day. Nobody even stops. You run over them, they die or they live, they with broken legs or paralyzed, it doesn't matter. So this policeman He took up the case. He put a case against the man who ran over the dog. And the case went to court, and a judge in the High Court gave a judgment two years ago saying that dogs' lives don't matter. If they get killed, they get killed. You cannot put a case of hit and run for them. And he fined that policeman ten thousand rupees for bringing this case to him. It was the most horrible judgment that I have ever come across, because in all my hospitals, we get hit and run cases every day, every day. And this movie should be not only shown to that judge, it should be shown to all the lawyers, all the judges across India. I hope Mister Chandrasekharan will translate it into different languages. And I'm going to ask all the animal welfare movement people to see this all over India. But much more than them, much more than them, it is not we in the animal welfare movement that need to see this film. It is you. It is you who need to realize that there is no difference. Until we stop waging war on animals, we will never have peace amongst ourselves. Once we recognize that all beings are one, you will find that there will be a profound change in the way humans live and the way we interact with each other. This movie is full of humor. It is not a preachy movie. It's full of humor, it's full of tenderness. It's a very, very good movie. And I really would call upon the Tamil Nadu government or all governments to give it tax exemption, because it is so, it's, it's such an important idea. It is an important idea. I congratulate everybody for making this wonderful movie. I hope it does well, and thank you for giving me the honor of being part of it. And if